ஆமாம்மா, ரெண்டு. அதனால நோக்கம் இல்லாத உங்களுக்கு ஆண்டவர் இங்க சத்தியத்தை சொல்லிட்டு இல்லை, ஒரு பெரிய நோக்கத்தோடு தான் இருக்கிறார். அல்லேலூயா. நான் நிறைய நேரம் சோர்ந்து போயிட்டேன். என்னடா அந்த பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி சத்தியத்தெல்லாம் சொல்லிங்கிறமே, நம்ம எங்கேயோ போய் உலகத்தெல்லாம் போய் சொல்லாமல் இங்கே வந்து நேரத்தை வீணடிக்கிறோம்னு நினைக்கிறது உண்டு. இப்போ கட்சியில பார்த்தா நீங்க வேத வசனம் படிக்கணும், நிச்சயமா ஊழியக்காரராக தான் மாற போறீங்க. அல்லேலூயா. ஆமா, எந்த வேலை செய்தாலும் ஆண்டவரை பற்றி உங்க வாழ்க்கையில தேவன் வல்லமையாடி கொண்டு ஊழியக்காரர்களாய் நிச்சயமாய் மாறுவீர்கள். என் செய்தியை கேட்டாவே கேட்கும் போதே நீங்க ஊழியக்காரங்க தான். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை. சுருக்கமாக ஒரு வசனத்தை தியானிப்போம். சங்கீதம் 112, சங்கீதம் 112ஆம் சங்கீதம் ஒன்றிலிருந்து படிங்க. 112ஆம் சங்கீதம் 1வது வசனத்திலிருந்து.
அல்லேலூயா.
ஆ ம் ம்
கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளையில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
ம் ம் ம்
அவன் சந்ததி பூமியில் பலுகியிருக்கும். செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும்.
ம்
ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும். அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும்.
ம்
செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும்.
ம்
அவன் இரக்கமும் மன உருக்கமும் நீதியுள்ளவன்.
ம்
இரங்கி கடன் கொடுத்து தன் காரியத்தை நியாயப்படி நடப்பிக்கிற மனுஷன் பாக்கியவான்.
ம்
அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான்.
ம்
நீதிமான் நித்திய கீர்த்தியுள்ளவன்.
ம்
துச்செய்தியிலும் கீர்த்தியுள்ளதானால் பயப்படான். அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும்.
ம்
அவன் இருதயம் உறுதியாயிருக்கும்.
ம்
அவன் தன் சத்துருக்களை சிறைக்கட்டுதலை காணுமட்டும் பயப்படாதிருப்பான்.
ம்
வாரி இறைந்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான். அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும்.
ம்
அவன் கொம்பும் மகிமையாய் உயர்த்தப்படும்.
ம்
துன்மார்க்கன் அதைக் கண்டு மனம் மடுவாகி தன் பற்களை கடித்து கரைந்து போவான்.
ஆமா, போதும்.
துன்மார்க்கனுடைய ஆசை அழியும்.
இந்த சங்கீதத்தை எழுதுனது யாருன்னு தெரியல, தாவீதா மோசேவா எஸ்ராவா யாருன்னு தெரியல. ஆனா இந்த சங்கீதத்தை எழுதினாலும் ரொம்ப ஆண்டவருக்குள்ள ரொம்ப தேர்ந்த ஒரு ஆளாக தான் இருக்கணும். இதுல என்ன சொல்றாரு முதல்ல, அல்லேலூயா, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமோ இருக்கிற மனுஷன் பாக்கியவான். முதல் வசனம் தான் கீழே இருக்கிற எல்லா மூல வசனம். அவன் கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமா இருந்துட்டா போதும், கீழே சொல்லப்பட்ட அத்தனை காரியம் அவன் வாழ்க்கையில் நிச்சயமாய் நிறைவேறும். நிச்சயமா அவன் சந்ததி பூமியில பலத்திருக்கும், செம்மையான வம்சம் ஆசீர்வதிக்கப்படும், ஆஸ்தி ஐஸ்வர்யம் அவன் வீட்டில் இருக்கும், அவனுடைய நீதி என்றென்றைக்கு நிற்கும். கேளுங்க பாருங்க, எல்லாம் A to Z எல்லாம் அவனுக்கு கிடைக்கிறதுக்கு முதல் வசனத்தை நிறைவேற்றணும். அது என்னன்னா, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமா இருக்கணும். ஆமா, ஒரு மனுஷன் கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமா இருக்க அவனுக்கு விருப்பம் இல்லை என்றால் அவன் இன்னொரு காரியத்தை செய்யறான்.
இன்னொரு காரியம், பிசாசுக்கு பயந்து பிசாசு கட்டளை மிகவும் பிரியமாய்ந்து கீழே இருக்கிற ஆசீர்வாதம்லாம் சபிக்கப்பட்டவனாவே வாழ்ந்து சபிக்கப்பட்டவனா இது பாதாளத்துக்கு போய் சேர்ந்துருவான். அதனால கர்த்தருக்கு பயந்து, நவீன மொழிபெயர்ப்பில் கர்த்தருக்கு பயந்துன்னா அப்படியே தேடு போகிறான் பாம்புக்கு பயப்படுற மாதிரி இல்லை. கர்த்தருக்குன்னா ரெவரன்ஸ், அவருக்கு மரியாதை செலுத்துதல், அதான் சரியான வசனம். அவர் அடிச்சிடுவாரு, நொறுக்கிடுவாரு, அப்படி பயந்து பயந்து வாழறது கிடையாது. கர்த்தருக்கு பயந்து அப்படின்ற வார்த்தைக்கு மொழிபெயர்ப்பு, ஒரு மொழிபெயர்ப்பு என்னன்னா அவருக்கு மரியாதை செலுத்துதல். இன்னும் தெளிவா சொல்லணும்னாக்கா அவர் என்ன சொல்றாரோ அதன்படி செய்தல், மாற்றி செய்யக்கூடாது. கர்த்தருக்கு பயப்படுறவன் கர்த்தர் ஒரு மாதிரியும் இவன் வேற மாதிரி செய்தானா பிசாசு. ஏவாள் அதான் செய்தா. கர்த்தர் ஒன்று சொன்னா இவன் ஒன்று செஞ்சா பாருங்க. அதான் பிசாசுக்கு பயந்து பிசாசு வார்த்தை கேட்டு உலகத்தையே சாபமாக்கிட்டான் ஏவாளும் ஆதாமும் சேர்த்து. அப்போ கர்த்தருக்கு பயந்துனா அவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதன்படி செய்தல். கர்த்தர்னா ரொம்ப பாரமானவர், ஐயோ அவர் மாதிரியெல்லாம் இருக்க முடியுங்க அப்படின்னு இல்லைங்க. பிசாசு மாதிரி தாங்க யாரும் இருக்க முடியாது. பிசாசுக்கும் நமக்கு சம்பந்தமே கிடையாது. கர்த்தருக்கும் நமக்கும் ரத்தத்தோட ரத்தமா சம்பந்தம். அவருடைய சாயல்ல, அவருடைய ரூபத்துல, இந்த காலின் சொல்றாரு பாரு, அவருடைய டிஎன்ஏ எனக்குள்ளே இருக்குதுன்றாரு. கர்த்தருடைய டிஎன்ஏ நம்ம ரத்தத்துல இருக்குதான். ஆமா, அவர் நேச்சர் நமக்குள்ளே இருக்குது. பிசாசு நேச்சர் நம்மளா வர வச்சது. ஏவாள் பிசாசு நேச்சர், பகை, கசப்பு, வைராக்கியம், கோபம், இச்சை, இதெல்லாம் பிசாசு சுபாவம். இது நம்மளா பிசாசுக்கு இடம் கொடுத்து வர வச்சது. அப்போ கர்த்தருடைய சுபாவம், அவருடைய நேச்சர், அவர் என்ன சொல்றாரோ அதன்படி ஒரு மனுஷன் கண்டிப்பா செய்யலாம். அதாவது நான் இந்த மாதிரி பிள்ளைங்க தான் மதுரையில் கேட்டேன், பிசாசு போல வாழ்ந்து சொல்ல மாட்டா, இயேசு போல வாழ்ந்து சொல்ல மாட்டா. நிறைய பேர் சொல்றான், ஒருத்தன் பிசாசு போல வாழ்ந்து சொல்ல மாட்டான். நிறைய பேர் மேக்சிமம் பிசாசு போல வாழ்ந்தாங்க ரொம்ப சுலபம். இயேசு மாதிரினா யாரும் அதெல்லாம் வாழ முடியாதுன்றான். உண்மைக்கு பார்த்தா பிசாசு போல தான் வாழ்ந்தான் கடினம், இயேசு போல வாழ்ந்து ரொம்ப சுலபம். எப்படின்னாக்கா பேரே பிசாசு, ரொம்ப கடினமான சாபம், பாவம், கவலை, வெறுப்பு, கசப்பு, கோபம், எரிச்சல், வியாதி, வறுமை, தரித்திரம், இதுதான் கடினமான ஒரு வாழ்க்கை. இயேசு அப்படியே நேர் ஆப்போசிட். மன்னிப்பு, அன்பு, இரக்கம், தயவு, தேவ நீதி, உயிர்த்தெழுதல் எல்லாம். என் சுமை இலகுவாயும் என் சுமை மெதுவாயும் இருக்கிறது. அப்போ மனுஷன் ஏன் பிசாசு போல் வாழ்ந்து ரொம்ப சொல்ல மாட்டானா, அந்த கடினமான காரியத்தை செய்து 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 யுகா யுகமா ஆதாம் காலத்திலிருந்து செய்து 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 ரத்தத்துல ஊறி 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 அது அவனுக்கு சுலபமா தெரியுது பிசாசு போல் வாங்குது. வீண் வார்த்தை, வெட்டி வார்த்தை, கண்கள் இச்சை எல்லாம் ஜாலியாக செய்யப்படுது. இயேசு போல யாரும் ரொம்ப நாள் செய்யல. நம்ம தலைமுறை தலைமுறையா நம்ம ரத்தத்தை ஓடல. சபிக்கிறவனை ஆசீர்வதி, பகைக்கிறவனுக்கு நன்மை செய், சத்துருக்களை சிநேகி, உன்னை துன்பப்படுக ஜெபம் பண்ணு. இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமா தெரியுது மனுஷனுக்கு.
அதனால கர்த்தருக்கு பயந்து அவர் கட்டளைகளில் மிகவும் பிரியமாய் இருக்கிற மனுஷன். அவருடைய கட்டளை என்னது? பிரதான உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு அன்பு கூறுவாயாக. என்ன அன்பு கூறணும்? தேவனுடைய அன்பு அவருக்கு வெளிப்படுத்தணும். அதுக்கு ஒப்பாகிய இரண்டாம் கட்டளை உன்னிடத்தில் அன்பு கூறு, அதுக்கப்புறம் பிறனிடத்தில் அன்பு கூறு. இந்த அன்பு வந்து என்ன அன்பு? மனித அன்பு கிடையாது, இயேசுவின் அன்பு. பிதாவாகிய தேவன் இயேசுவை கொடுத்து நம்ம கிட்ட அன்பு கொடுத்துட்டாரு. ஒன்னியோவான்ல அவர் முந்தி அன்பு கூர்ந்தபடியால் நாம் பிந்தி அவரிடத்தில் அன்பை ரிப்பீட் பண்றோம். அவர் அன்பு கூர்ந்து A to Z குத்தாரு பாருங்க, அது அப்படியே அவர் கொடுப்பதான் அவரிடத்தில் அன்பு கூறுது. மாம்ச அன்பு, மனித அன்பு போய் பிதா அது செல்லுபடி ஆகாது. மனித அன்பு மாசுபட்ட அன்பு, தாய் அன்பு, தன்னை அண்ணன் தம்பி அன்பு, மாமா மச்சான் அன்பு, எல்லாம் சுயநலம் கலந்துருக்குதா. ஒரு ஊழியக்காரர் சொல்றாரு, என்னங்க தாய் அன்பு அப்படி சொல்லிட்டீங்க, உலகத்திலே உன்னதமான அன்பு தாய் அன்பு தானேங்க, அது எப்படிங்க மாசுபட்டு போச்சு? இல்லப்பா, கண்ணே மணியேன்னு தாய் என்ன பண்றா, பிள்ளைய நல்லா வளர்க்குறா. வளர்த்து கல்யாணம் பண்ணி ஒரு மருமக வந்துட்டோம் பாருங்க, மகன் பொண்டாட்டி பேச்சை கேட்டு ஒரு அன்பு மாறி போகுதுன்றாங்க. நேச்சர் என் வாழ்க்கையில் அது அப்படியே நடந்தது, என் குடும்பத்திலும் நடந்தது. ஆரம்பத்தில் சொல்லும்போது எனக்கு ஒரு மாதிரியே தான் இருந்தது. கல்யாணம் பண்ணிட்டா, மருமக வந்துட்டா, அம்மா பேச்சுக்காக பொண்டாட்டி பேச்சு அம்மாவை மதிக்காது, அன்பு மாறி போச்சா? அதான் மனித அன்பு, தாய் அன்பு. அப்புறம் அண்ணன் தம்பி அன்பு. பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க, அண்ணன் தம்பி சின்ன வயசுல நல்லா ஓடி ஆடி ஜாலியாக விளையாடுறாங்க. கல்யாணம் ஆகி சொத்து பிரிக்கிறாங்க, ஒரு பாகம் பிரிக்கிற பிரிவது பாரு, அங்கே என்ன ஆகுது, அன்பு மாறி மாறி போகுது. அண்ணனு கூட்டி கொடுத்தா தம்பி கூட்டி கொடுத்தா அங்கேயே தக்கறாரு, வெட்டு குத்துல போய் முடிஞ்சது. அப்புறம் காதலன் காதலி அன்பு, கண்ணே மணியே காதலிக்கிறாங்க. வேற எவனா பார்த்துட்டாக்கா என்ன பண்ண, ஆளையே க்ளோஸ் பண்ணிடுறான். அதான் மனித அன்புன்னு சொல்லுது. மனித அன்பு மோசம், சுயநலம் கலந்திருக்கிறது. எந்த அன்பு இல்லை, இயேசுவின் அன்பு மாறாத அன்பு, ஜீவனையே கொடுக்கிற அன்பு. கையை தட்டு, அல்லேலூயா. ஆமா, அதுதான் தாய் தகப்பனை, தாய் உன்னை கைவிட்டாலும் தகப்பன் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிடேன்றாரு. தாய் தன் பாலகனை மறப்பாளோ? பாலகனை மறப்பாளா தாய்? ஒருவேளை அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. அதனால இயேசுவின் அன்பை அகாபே என்பதுக்கு பேரு. அதான் கட்ட அது அந்த அன்பு. அந்த சிலுவையில பிதாவாகிய தேவன், நம்மளாம் யாருங்க? பயங்கர துரோகி கடவுளுக்கும் உலகத்துக்கும். அவ்வளோ துரோகிகளா இருந்த பாவிகளா இருந்த நமக்கு பிதாவாகிய தேவன் சிலுவையில 6 லிட்டர் ரத்த ஜீவ ரத்தத்தை கொடுத்து அன்பு வந்து பிசாசு பாதாளத்தை விடுதலாக்கி அன்பு வந்தார். பிதாவின் அன்பு. அவர் முந்தி அன்பு கூர்ந்தபடியால் நாம் பிந்தி அவரிடத்தில் அன்பு கூர்கிறோம். அந்த இயேசு அன்புல A to Z பிதாவாகிய தேவனுக்கு கொடுக்கணும். அதே அன்பை எனக்கு காட்டணும், முழு உலகத்துக்கு காட்டினா இந்த 1வது வசனத்தை நிறைவேற்றி விட்டாய். ஹல்லேலூயா. கண்டிப்பா உனக்கு ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம். கீழே படிக்க 2வது வசனம்.
சந்ததி பூமியில் வளர்ந்திருக்கும்.
ம் ம்
செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும்.
ம்.
ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும். அவனுடைய நீதி என்றென்றைக்கும் இருக்கும்.
ஆமா, இயேசுவின் அன்பு கல்வாரி சிலுவையில ஜீவ சரீரம் ஜீவரத்தம் இயேசு அவன் பரலோகமே குத்துக்கிறாருங்க. அந்த அன்பை தேவனுக்கு காட்டுறான். ஆதாம் வந்து முழு இதே ஜோலி ராத்திரியும் பகலும். அவன் வீட்டில் ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் எப்படி இருக்கான்? வீட்டில் இருக்கும். அவன் நீதி என்றடிக்கும். அவன் பிச்சைக்காரனா தரித்திரப்பட்டவனா இருக்க மாட்டான். ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் அவனுக்கு கூடும். ஆபிரகாமு, ஈசாக்கு, தாவீது, எஸ்தர் ராஜாத்தி, யோசேப்பு, இவங்கெல்லாம் இந்த பிரதான கற்பனையின் அடிப்படையில் தான் பெரிய பெரிய ஐஸ்வர்யவான்களாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்களானாங்க. வேதத்தில் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிரதான கட்டளை, தேவனுடைய கட்டளை, தேவனிடத்தில் அன்பு, தன்னிடத்தில் அன்பு, முழு உலகத்தில் அன்பு. இந்த பிரதான கற்பனையில் பிசகு இருந்துச்சுன்னா, இந்த முதல் வசனத்தில் பிசகு வந்துச்சுன்னா கீழே இருக்கிற எல்லாமே பாதிக்கப்படும். அப்புறம் பாருங்க, நாலாவது வசனம் படிங்க.
செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். அவன் இரக்கமும் மன உருக்கமும் நீதியுள்ளவன்.
செம்மையானவர்கள் இந்த பிரதான கட்டளை தேவனிடத்தில் அன்பு, அதுக்கப்புறம் ஆதாம் வந்து முழு உலகம் இயேசு அன்பு. செம்மையா இருளிலே அவர்களுக்கு வெளிச்சம் உண்டாகுமா? வாழ்க்கையே இருட்டாக்குதுங்க, ஒரே பிரச்சனையாக இருளில் வெளிச்சம் உதிச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா 24 மணி தேவனிடத்தில் அன்பு, தன் முழு உலகத்தில் அன்பு, ஜீவனை பரிவுணம் கொடுக்கறதுனால இருளில் அவனுக்கு வெளிச்சம் உண்டாகிட்டே இருக்குது. பிரச்சனை போராட்டத்துக்கு மேலே அற்புத அடையாளம் நடக்குது. தாவீது வர வர விருத்தி அடைகிறான். யோசேப்புக்கு, யாக்கோப்புக்கு, தானியேலுக்கு இவங்களுக்கெல்லாம் இருளில் சூனியில மாறிக்கிட்டே இருக்கு பாருங்க. அப்புறம் இறங்கி கடன் கொடுத்து தன் காரியங்களை நியாயமான நடக்கிற பாக்கியவான். இறங்கி கடன் கொடுத்து, என்ன கடன் கொடுக்க போறோம்? இயேசுவை கொடுக்கணும். தேவன் தனக்கு உலகத்துக்கு அவன் பாக்கியவானா தான் இருப்பான். அப்புறம் ஆறாவது படிக்க.
அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான். நீதிமான் நித்திய கீர்த்தியுள்ளவன்.
ஆமா, அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாத இருப்பான். எந்த பிசாசும் அவனை ஷேக் பண்ண முடியாது. எந்த வியாதி, எந்த வறுமை, பொல்லாத மனுஷன் தெல்லா இருப்பான். யார் எனக்கு எதிராளி? அவன் என்னிடத்தில் வரட்டும். யாரு? கோலியாத்து வரான் தாவீதுக்கு முன்னாடி. சவுலு ராஜா இஸ்ரவேல் எல்லாம் முட்டி கடகடகன்னு இடிக்குது. கோலியாத்து பார்த்ததுமே அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான். நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன். ஆனா தாவீது என்ன பண்றான்? தேவனுடைய கட்டளையை நல்லா கை கொண்டால் தான் தாவீது. அதனால தான் தாவீது ஆடு மேய்ச்சிக்கிட்டே கத்திரை கால் தோத்திரைய துதியை போதுவாரு. சிங்கம் ஒரு முறை வருது, சிங்கத்துக்கிட்டே போறான் பாருங்க. அப்புறம் ஒரு முறை கரடி வருது, எல்லாத்தையுமே மேற்கொண்டுடுறான். தேவ அன்பு, தேவ தண்ணி மொழி அன்பு, தேவதூர் பசுத்தாவியெல்லாம் இருக்கிறதுனால தான் அவ்வளோ பெரிய பெருசா சிங்கம் கரடி எல்லாம் மேற்கொள்ள கோலியாத்தையும் ஜெயிக்கிறான். அதனால பயந்து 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 வாழக்கூடாது. பொல்லாத மனிதர்கள் எல்லாரும் பார்த்து பயப்படா. பிரதான கற்பனை பிசகுச்சுனாக்கா ஏக தேவையில்லாத பயம், கவலை, எதிர்ப்பு அப்படியெல்லாம் இருக்கும். தேவனத்தில் அன்பு, பகைக்கிறவன் சபிக்கிறவன் இந்த உலகத்தில் அன்பு கொடுத்தாக்கா யானை மாதிரி பூனை மாதிரி தெரிவான். இந்த அகாப்பி அன்பு இல்லைனாக்கா பார்க்கறதெல்லாம் பயமாக தான் இருக்கும். அப்புறம் ஏழாவது படிக்க.
துர்ச்செய்தியைக் கேட்கிறதினால் பயப்படான். அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும்.
ஆமா, இந்த துர்ச்செய்தி கேட்கிற பிரதான கற்பனை கை கொள்றவன் ஏதாவது ஒரு துர்ச்செய்தி வந்தா நிறைய பேர் பயந்து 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 இந்த கொரோனா காலத்துல நிறைய பேர் சேர்த்ததே என்னது துர்ச்செய்தி. நிறைய பேர் வியாதியில் சாவறியா, அந்த பயத்தில் தான் நிறைய பேர் செத்தாங்களாம். எங்க தம்பிக்கும் கொரோனா வந்து ஹாஸ்பிட்டல் இருந்தான். எங்க குடும்பத்துல எல்லாருக்கும் வந்து ஒரு இருபது இதுவாக இருந்தோம். நான் இந்த வசனத்தெல்லாம் அடிக்கடி நினைக்கிறது, எப்பவுமே ஒரு நற்செய்தி சொல்வார், துர்ச்செய்தி வரைக்கும் ஒரு நற்செய்தி இருக்கு. கையை தட்டு அல்லேலூயா. வாழ்க்கையில என்னைக்குமே மறக்காதீங்க. துர்ச்செய்தி பிசாசு கொண்டு வரான், நற்செய்தி இயேசு இருக்கும்போது அந்த துர்ச்செய்தியை நீங்க ஜெயிச்சிடலாம். ஆமா, இயேசு இல்லாத ஒன்றும் ஜெயிக்க முடியாது. துர்ச்செய்தி கேட்டு துர்ச்செய்திக்கு அடிமையாகி அழிவு நாசமாக தான் வரும். வாழ்க்கையில எதை குறித்தான் துர்ச்செய்தி வரட்டும், பாவம், சாபம், மரணம், தரித்திரம், வியாதி, பிசாசு என்ன எதிர்ப்பு கசப்பு கொண்டு வரட்டும், நற்செய்தி இயேசுவை தரு, இயேசு சரி தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுப்பது துர்ச்செய்தினா இடா சிதறி ஓடிடும். துர்ச்செய்தி கேட்டீங்கன்னா அவன் பயப்பட மாட்டான். அவன் இருதய கர்த்தரை நம்பி திடனா இருக்கும். தானியேலுக்கு சிங்க கெபியில போடுறேன்னு சொல்லிட்டாங்க. சாத்ராக் மேசாக் அபேத்நேகோவுக்கு எரிகிற சூளையில போட்டாங்க. தாமஸே நீ நல்லா வாயில பேசுறப்பா, உனக்கு ஒன்று வந்தா தான் தெரியும். கேள்விப்பட்டேன், வந்தா தான் பிரசங்கத்தை பண்ணிடுறேன். உனக்கு நாளைக்கு சிங்க கெபியில போடுறாங்க. VELLORE ஜெயில சிங்கத்தை கொண்டு வந்து போட்டாங்க ஒரு ரூம்ல, ஒன்று நாளைக்கு போடுறாங்கன்னு எழுதி எப்படி இருக்கும்? பிரசங்கம் பண்ணுவேன் எப்படி இருக்குன்னு சொல்ற பாருங்க. தேவனிடத்தில் அன்பு, அகாப்பே அன்பு. முழு உலகத்தில் ஒரு ஆள் மேல் தானியேல் பாருங்க, அவன் மேல பொய் குற்றம் காட்டுற மேல ஒரு கசப்பு தன்மை இல்லை. கசப்பு வெறும் அதை பச்சு பாருங்க. ஏன்னா கசப்பு பகை வச்சா கண்டிப்பா தோத்துரும், சிங்கம் கட்சி கொதிரி ஏத்துறோம். தேவனிடத்துல கிறிஸ்து அவனுக்குள்ள விசேஷ கிறிஸ்து ஆவி இருந்தது. பகைக்கிறோம் சபிக்கிறோம் இயேசு அன்பு தேவன் தனக்கு உலகத்துக்கு பிரதான கற்பனை கரெக்டா இருக்கிறான். கட்சியில சிங்கத்தை பார்த்தாலும் அன்பு தான், இயேசுவின் அன்பு. கட்சியில தேவதூதன் வரான் பாருங்க, சிங்கம் கூட பார்த்து வித்தியாசமான ஆளாகுது. சிங்கம், கரடி, புலி, நாய், கோழிகள்லாம் தெரியும் தெரியுமா? சில ஆளுங்க சும்மா நாய் வல்வல்லுன்னு குலைக்கும் பாத்தீங்களா? ஒரு சில நாங்களாம் ஊழியம் செய்ய போகும்போது நாய்கள்லாம் குலைக்கும். அப்பயே நான் நினைச்சுக்கிட்டேன், ஏன்னா சிங்கம் கம்முன்னு தானியேல் கட்டிட்டு எங்களை பார்த்தா நாய்க்குள்ள ஒரு ஆவிக்கு தெரியுமா, ஒரு நல்லவன் நல்லா கண்டுபிடிச்சிடும். அது மாதிரி தானியேலுக்குள்ள விசேஷித்த ஆவி பிரதான கற்பனையை கை கொள்றான். துர்ச்செய்தி வருது, சிங்க கபில போட போறான், பயப்படவே இல்லை, தைரியமா போறான் பாருங்க. தைரியமா போனா நைட்டு ஃபுல்லா சிங்க கபில தான் இருந்தா. ராஜா வராரு, ராஜா அவர் மறுநாள் வந்து ராஜா நீ இரவும் பகலும் ஆராய்க்கும் தேவனாய் தேவன் தப்பிக்க வல்லவரா? ஆம் ராஜாவே, நான் தேவனுக்கு முன்பாக நீதி கேடு செய்யல, உமக்கு முன்பாக நீதி கேடு செய்யல. நீதி கேடு இல்லை, தேவ நீதி செய்கிறான். தேவனுக்கு தனக்கு உலக இயேசு நண்ப ஆவியின்படி எழுத்தின்படி கொடுக்குறான். அதனால என்ன பண்ணல, துர்ச்செய்தி கேட்டு அவன் பயப்படவே இல்லை. சரித்திரம் உலகமே அவனை பற்றி இன்னைக்கு பைபிள் எழுதி உலகமே அதை பாராட்டுறாங்க. அதே மாதிரி சாத்ராக் மேசாக் அது 7 மடங்கு அக்கினி சொல்ல தேவனை தவிர அப்படின்னு சொல்லிட்டு தேவன் தக மனுஷனி அன்பு கொண்டு நிறைய பேர் தேவன் தான் மனுஷன் மேல கசப்பா இருப்பாங்க.
அப்போ பிரதான கற்பனை அங்க அக்னி சூளையில போட்ட எல்லாரும் கிறிஸ்துவனுடைய அன்பு, தேவன் தனக்கு உலகத்துக்கு தேவதூதே அக்னியில வந்து ஏர் கண்டிஷன் ஆகி போச்சு. அக்னி சொல்லி எதுக்கு இதெல்லாம் சொல்லணும்னா நீங்க அப்படி இருக்கணும். ஆமா, அக்னி சூளை, சிங்க கெபி, சிறைச்சாலை, வியாதி, வறுமை, கடன் தொல்லை, வேலை இல்லை, ஒரே போராட்டம், இதெல்லாம் பார்த்து துதி பயப்படக்கூடாது. இயேசு கிறிஸ்து பருவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தீங்கன்னா அந்த முதல் வசனத்தை நிறைவேற்றுங்க. அப்போ ஆஸ்தி ஐஸ்வர்யம் இருக்கும், உயர்வு மேன்மை உங்களை தேடி வரும். கடைசியா துச்சத்தை கேட்கிறவன் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனா இருக்கும், அவன் இருதயம் உறுதியா இருக்கும், அவன் சத்துருக்களின் சரி கட்டுதலை காணும் மட்டும் பயப்படாதிருப்பான். சத்துரு ஒழிஞ்சானே சரி கட்டுதலை காணும் வரைக்கும் கிறிஸ்துக்குள்ள தேவன் தனக்கு உலகத்துக்கு சத்துருக்கிற அழிஞ்சே போயிடும் அவனுக்கு முன்னாடி. பாவ சாபம் மன்ன தரித்திரம். அப்புறம் வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவருடைய நீதி என்றென்றைக்கும் இருக்கும், அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். கடைசியா 10வது வசனம் படிங்க.
துன்மார்க்கன் அதைக் கண்டு மனமடிவாகி தன் பற்களைக் கடித்து கரைந்து போவான். துன்மார்க்கனுடைய ஆசை அழியும்.
ஆமா, துன்மார்க்கன் அதை கண்டு மனமடிவாகி. யார் இந்த பிசாசுக்கிறான் பாரு, இந்த தாமஸ் எப்ப பார்த்தாலும் கிறிஸ்து தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு இப்படி சொல்லிட்டு அந்த பிசாசு என்ன பண்ணான், அவன் அப்படியே மனமடுவாயி. பிசாசு அப்படி ஆகணும். உங்களை பார்த்தாக்கா உங்களை பார்த்து சந்தோஷமே படக்கூடாது. துன்மார்க்கன் அதை கண்டு மனமடுவாய் தன் பற்களை கடித்து கரைந்து போவானா, அவன் ஆசை அங்கே போயிடுமா. கையை தட்டுங்க, அல்லேலூயா. ஆமா, இயேசுனார் மனமடுவாயிட்டு கூடாது உங்களை பார்த்து. ஆமா, பிசாசு கடவுத்து நன்மை தீமை காரியம் சுயநீதி அணி தேவன் தன இயேசு மனமடிவாயிட்டான்னா அது பரிதாபம். கோழிகள் தான் நம்முடைய வாழ்க்கை. இயேசு மனமடிவு, பிசாசு தான் மனமடிவாகணும் நம்மளை பார்த்து. எப்போ பிரதான கற்பனையை கை கொண்டா கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா எதிராளி மனமடிவாயிடுவான். இவன் ஐஞ்சிருவான்னு பாக்குறேன், இவனுக்கு தச எதிராளி பகையாள் இல்லைன்னா மனமடுவாயி அவன் கரைந்தே போயிடுவானா, அவன் வாசம் அழிஞ்சே போயிடுவான். ஐயா தேவ ஐயா.
ஆண்டவரே, அவருடைய வார்த்தை ஆண்டவரே, அவருடைய வார்த்தை ஆண்டவரே, ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, வார்த்தை ஆண்டவரே, சுகம் செய்வார். உங்களுடைய வார்த்தையை ஆண்டவரே, உங்களுடைய வார்த்தை ஆண்டவரே, பாதுகாக்கிறாரே. எக்ஸாம் ஆண்டவரே,
ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை அவர். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னுடைய பெயர் பாஸ்டர் ஆர். துளசிராமன் தாமஸ், பரிபூர்ண ஜீவன் சபை. இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள், பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ண, குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கடைசி நாள் ஏப்ரல் பங்கு பண்ண என்னுடைய எல்லா செய்திகளையும் கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.